Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது வெள்ளை சுண்டல் போட்ட cauliflower kulambu எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. தண்ணியை கொதிக்க வச்சுக்கணும். நல்லா தண்ணி கொதிக்கணுங்க. இந்த காலிஃப்ளவரில் உள்ள புழுவெல்லாம் செத்து போயிடும். இதுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். பாருங்கள், அதில் உள்ள கிருமியெல்லாம் செத்துரும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கல் உப்பு இந்த அளவு போட்டுக்கணுங்க. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா ஆறு தண்ணி ஆறினோன்னே நம்ம அதை எடுத்து கட் பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று வச்சுருக்கிறேன். தக்காளி ரெண்டு, நாட்டு தக்காளி ரெண்டு வச்சுருக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, தாளிக்கிறதுக்கு சோம்பு, கருவேப்பிலை. பாருங்கள், வெள்ளை சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம சமையல் ஆரம்பிக்க போகிறோம். இப்போ குழம்பு தாளிக்கலாங்க. சோம்பு போட்டுக்கலாம். இதில் ஆயில் ஊற்றிருக்கேன். இது செவந்து வரட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கணுங்க. தக்காளி போட்டு வதக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனுங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். இந்த ஸ்பூனால் இந்த ஸ்பூன் கணக்கில் போடணுங்க. இதை ஒரு செகண்டு அப்படி அப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கு வைப்போம் இல்லைங்களா அரிசி, அதோட ரெண்டாவது தண்ணிங்க இது கழனி. கழனியில் குழம்பு வச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கரப்பான்லாம் வராதுன்னு அம்மா சொல்லுவாங்க. அதனால் அதில் வைங்க, திக்காகவும் இருக்கும் குழம்பு. இந்த வேக வச்ச வெள்ளை சுண்டலை இந்த குழம்புல போட்டுக்கோங்க. கல் உப்பு இந்த அளவு போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டுங்க, அப்புறமேல் பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆகிடுச்சுங்க. குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் வெந்துருச்சு. இது தேங்காய் வந்து ஒரு மூடி திருவி இதில் ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டு சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்குறேங்க நைஸாக. இப்போ இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம அப்புறம் பார்க்கலாம். பத்து நிமிஷம் கொதி வந்து குழம்பு இறக்கிட்டேங்க. இப்போ மல்லித்தழை பொடியாக நறுக்குனது போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு வந்து சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை, சாப்பாடு இந்த அஞ்சுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேங்க. இப்போ இது கொதிச்சோடனே காலிஃப்ளவர் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அப்புறம் பார்க்கலாம்.